ராமநாதபுரம் மாவட்டம் நமது பரமக்குடி தொகுதியில் அனைத்து நிலை நிர்வாகிகள் நகரச் செயலாளர்கள் நகரத்தில் உள்ள வார்டு செயலாளர்கள் பெருராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி வார்டு செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் ஒன்றியத்தில் உள்ள ஊராட்சி செயலாளர்கள் கிளைக்கழக நிர்வாகிகள் அனைத்து தரப்பு நிர்வாகிகளையும் சந்தித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது தொடர் இப்ப ஏற்கனவே கடந்த மாதத்தில் முதுகுளத்து முடித்தோம் இன்றைக்கு பரமக்குடி டிசம்பருக்குள்ள மீதி ரெண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உங்க மாவட்டத்தில் ஒன் ஃபார்ட்டி போர் இருக்கும் அதனால நவம்பர் டிசம்பரில் மற்ற ரெண்டு தொகுதி குளிக்கும் கிட்டத்தட்ட இருநூறு தொகுதிகளில் நாங்கள் தொகுதி வாரியான கூட்டங்களை போடுவதற்கான திட்டம் இருக்கு அதை தொடர்ந்து ஆறு மாசமா நிறைவேற்றிட்டு வரோம் அதுக்கு பிறகு தேர்தலுக்கான அனைத்து வேலைகளையும் அடங்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்க திரு நயனா நாகேந்திர கேளுங்க நாங்கள் வந்து இருபத்தி மன்மிகு மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்தால்தான் நாட்டின் பாதுகாப்பிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் இந்தியா ஒரு சிறந்த வல்லரசு நாடாக ஆவதற்கும் அவர் பிரைம் மினிஸ்டரா வரணுங்கிற ஒரே நோக்கத்தோட நாங்க அன்கண்டிஷனா அவர்களுக்கு ஆதரவு அளித்தோம் கேள்விக்கு திரு நயனார் நாகேந்திரன் அவர்கள் பதில் அளித்தால் எங்களுக்கும் நன்றாக இருக்கும் என்று நினைக்கவே நான் வந்து இதுவரைக்கும் சந்திக்கிற வாய்ப்புகள் கேட்கல நீங்க வந்தப்ப கேட்டீங்க

கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துடும் அதனால நாம வந்து முதல்வரோட வெளிநாடு சுற்றுப்பயணத்தை பொறுத்திருந்து பார்ப்போம் அம்மாவின் தொண்டர்கள் ஓர் அணியில் திரள வேண்டும் என்பதுதான் அந்த அம்மா மக்கள் முன்னேற்றங்களை ஒன்று ஒரே கட்சி ஆறு கிடையாது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து ஏழு எட்டு ஆண்டுகளாக நாங்கள் யாரையெல்லாம் எதிர்த்து போராடுகிறோம் உங்களுக்கு தெரியும் அதனால அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் திரள வேண்டும் என்பது எங்களது நிலைப்பாடு அதை பொறுத்திருந்து பார்ப்போம் எங்களுடைய நிலைப்பாடு டிசம்பர் மாதத்தில் இதை பற்றியெல்லாம் நாங்கள் பேசுவேன் தெரியவில்லை திரு அண்ணாமலை அவர்கள் சிறந்த ஒரு அரசியல் தலைவராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக பணியாற்றியவர் எனது நல்ல நண்பர் அவர் அது சரிங்க பேசுற உங்கள்கிட்ட என்ன போய் கேட்டா நான் அத வந்து நான் வந்து இண்டிபெண்டா பேச முடியும் நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற அம்மாவின் தொண்டர்களால் இயக்கப்படுகின்ற இயக்கம் அவர் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருந்தவர் கட்டுப்பாடுகள் இருக்கும் அதுதான் உண்மை அதான் கருத்துங்கிறத தாண்டி கட்சியின் கருத்துக்கு நான் கட்டுப்படுவேன் சொல்றேன் அதனால அவர் பேசுறது மாறி மாறி பேசுறவர் நீங்க எடுத்துக்கணும் அது உங்களுடைய விருப்பம் நான் அப்படி பாக்கல அவர் ஒரு சொந்தராக ஒரு கட்சியின் மாநில தலைவராக இருந்தப்ப அவர் ஒரு கருத்தை சொல்றாரு இன்றைக்கு மேலிடம் அவர் ஒரு தொண்டாக அதை ஏற்றுக்கொண்டு வழி வழி அதான் செல்வாரு தன்னை பதவியில முக்கியமான பதவியை அமரவித்தவர்கள் உயர்ந்தவர்கள் என்று யார் உணர்ந்தாலும் சரிதான் எனக்கு தெரியும் ஆனா சிவங்கங்கை எம்.பி. திரு கார்த்திக் அவர்களை இவிஎம்ல எல்லாம் இது தப்பு நடக்க வாய்ப்பில்லைன்னு பேசியிருக்காரு அவரே போய் சொல்லிருக்காரு அவங்க கட்சிக்கு அவரே போய் சொல்லியிருக்காரு உங்களுக்கு கேள்விக்குள்ள நான் தஞ்சாவூர்ல போய் சொல்லி உங்க தொலைக்காட்சிகள் மீண்டும் மீண்டும் அதே அரைச்சியமாக அரைக்க வேணா நினைக்கிறேன் தமிழ்நாட்டில உறுதியாக இந்த தேர்தல நான்கு அடிகள் வாய்ப்புகள் தத்துவ ஊழியர்கள் விசாரணை முடிச்சு நடவடிக்கை எடுக்க சரியான கோரிக்கை தான் அது அரசாங்கம் வரவேற்க போய் சஸ்பெண்ட் பண்றதுங்கிறது ஒருத்தர் வந்து பழி வாங்குற மாதிரி அப்படி எது இருந்தா மூன்று மாதங்களுக்கு முன்பே அவர் மீது எது இருந்தா துறை ரீதியாகவோ ரீதியாக வேற நடவடிக்கை எடுக்காம கடைசி நிமிடத்தில் செய்யும்பொழுது அவர்களுக்கு எந்த வித முறையோட அவங்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பும் இல்லாமல் செய்யறது தவறான ஒன்று அதனால அவருக்கு கோரிக்கை வந்து நியாயமான வந்தது அதை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் ஏற்கனவே ரெண்டு அணி இருக்கு ஆளுங்கட்சி திமுக அணி என்டிஏ ஒண்ணு இருக்கு திரு சீமான் அவர்கள் தனித்து போட்டு விடுவாங்கிறாரு கடந்த காலத்தில் போட்டு திரு விஜய் அவர்கள் தலைமையிலான ஒரு அணி அமை

அடுத்த கட்டமாக எங்கள் பிரச்சாரங்கள் எல்லாம் நடக்கும் சார் உங்க கேள்விகளுக்கு அவர் தான் சரியா கேட்டாரு நண்பர் கேட்டாரு நயனார் நாகேந்திரன் சொல்லிட்டேன் யூகத்துக்கு எல்லாம் சொல்ல மாட்டேன் பட்சத்தில் அதெல்லாம் கிடையாது அவர் சரியா கேட்டார் தம்பி வந்த உடனே அந்த கேள்விக்கு நண்பர் நயனார் நாகேந்திரன் கேட்கணும் டிசம்பர் மாதத்திற்குள் எல்லா ஒரு முடிவுக்கு வந்து அதுக்கப்புறம் அமமுக என்ன செய்கிறது என்பதை நீங்கள் ஒன்று மாத்திரம் சொல்கிறேன் இந்த தேர்தலில் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றி முத்திரை பதிக்கும் எல்லா கட்சியும் அப்படிதானே அவங்க நிர்வாகிகளை சந்திக்கிறப்ப கட்சி தேர்தல் ஆறு ஏழு மாசம் தான் இருக்கு வேகப்படுத்துறதுன்னு சொல்றது இயற்கை தானே அதுல வந்து ஸ்பெஷலா ஒண்ணு கிடையாது அதுக்கு தானே வந்திருக்கேன் இங்க உள்ள கிளைச் செயலாளர்கள் கிளை நிர்வாகிகள் பேரூராட்சி நிர்வாகிகள் என அனைத்து நிர்வாகிகளையும் பார்த்து தேர்தலுக்காக அவர்களை பணியை துரிதப்படுத்துவதற்காக வந்திருக்கு வெற்றி பெற சூழலை பத்தொன்பது இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் என்ன நடந்தது என்பதே எல்லோருக்கும் தெரியும்